10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரடிசித்தூர் கிராமத்தில் உள்ள கோவில்களின் சுற்றுச்சுவர்களில் கிறிஸ்தவ மத வாசகங்களை எழுதிய பாதிரியாரை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயபாளையம் அருகே கரடிசித்தூர் என்ற கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்தில் உள்ள சிவன், விநாயகர், பெருமாள் கோவில்களின் சுற்றுச்சுவரில் நவம்பர் 12ஆம் தேதி இரவு மர்ம நபர்கள் பைபிள் வாசகங்களை சார்ட் பேப்பரில் எழுதி ஒட்டிச் சென்றனர். அதில் திருமேனிகளை ஒழித்து கட்டுவோம் என எச்சரிக்கையும் விடுத்தனர். மேலும் பொதுமக்களுக்கு ஒரு கண்டனம் என்ற தலைப்பில் இப்படிக்கு அந்நியன் என்ற பெயரில் பல கருத்துக்களை எழுதியிருந்தனர். இதுகுறித்து கோவில் நிர்வாகத்தினர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் கச்சிராயபாளையம் காவல் ஆய்வாளர் ஏழுமலை தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் அதே ஊரைச் சேர்ந்த சந்தானத்தின் மகன் கிறிஸ்துராஜ் என்பவர் இந்த செயலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் கூறுகையில், கிறிஸ்துராஜ் பாதிரியார் பயிற்சி முடித்து தனது வீட்டின் அருகே திருச்சபை அமைத்து கிறிஸ்தவ மதம் குறித்து பொதுமக்களுக்கு போதனை செய்து வருகிறார். அப்பகுதி மக்கள் பெரும்பாலானோர் கோவில்களுக்கு சென்று வருகின்றனர். இவர் நடத்தும் திருச்சபைக்கு மக்கள் அதிகம் வருவதில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கிறிஸ்துராஜ் அங்குள்ள கோவில் திருமேனிகளை சேதப்படுத்தியுள்ளார். இரவு நேரத்தில் கோவில் சுவரில் தனது மதம் சார்ந்த கருத்துக்களை எழுதியுள்ளார். இப்போது கிறிஸ்துராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர்.